நாட்டுக்கோழிகள்னாலே அது இயற்கை விவசாயத்தோட பொக்கிஷம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், அது அதோடைய உணவு வந்து இயற்கையான உணவு வந்து எவ்வளோ எளிதாக சீந்தி, அதாவது எந்த வித செலவு இல்லாமல் அதை எடுத்துக்கிறது. அதான் இங்கே வந்து ஒரு இயற்கை விவசாயத்தில் எவ்வளோ மாடு இன்றியமை, நாட்டு பசு மாடு இன்றியமை. அதில் அதனுடைய சாணம், அப்புறம் வந்து இதில் ஒரு இடத்துல வந்து அவருடைய உணவை வந்து அதான் எளிதாக எடுத்துக்கிறது பாருங்கள். இதுதான் ஒரு கண்கொள்ளா காட்சி. அந்த நிலத்தை வந்து அது வந்து என்ன ஆக்கும், செழிப்பூட்டதாக்கும், அதாவது ஃபெர்டைல் லேண்டாக மாற்றும். அதே சமயத்தில் சீந்தி எந்த வித பெஸ்ட்டும் இல்லாமல், அதாவது எந்த வித தொந்தரவுகளும் இல்லாமல் நிலத்தையும் வளமாக்கி சிறப்பாக்கி அது உணவையும் எடுத்துக்கிறது பாருங்கள். இதுதான் வந்து நாட்டுக்கோழியின் மகத்துவம், மகத்தான மகத்துவம் சொல்லலாம். பாருங்கள் என்ன ஒரு அழகு பாருங்கள், தெரியுதா? ஸோ இயற்கையான முறையில் நாட்டு மாடு கோழி வளர்த்தோன்னா, ஸோ கோழிகளோட தீவனம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. அதே சமயத்தில் கார்டனுடைய மேற்பார்வை இருக்கு இல்லையா, அதாவது உங்களுடைய தோட்டத்தோட மேற்பார்வை ரொம்ப எளிதாயிரும். பூச்சிகள் இல்லாமல் சிறப்பான வளமான தோட்டம் கிடைக்கும். அது இல்லாமல் மிக பொக்கிஷமான நாட்டுக்கோழி முட்டை, ஆஹா எவ்வளோ அதை கம்ப்ளீட் ஃபுட்னு சொல்லுவாங்க. அதான் அதோடு சேர்த்து இந்த ஆடு, கொஞ்சம் ஆடு, கொஞ்சம் கோழி, மாடு, இது ஒரு இந்த ஒரு இயற்கை சூழல் தான் ஒரு பெரிய கொடுப்பினை. வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கு.